பெண்கள் கூட்டமாக இருந்து தராவை தொழுவது, அதாவது தராவையுடைய ஜமாத்தாக பெண்களுக்கு பொதுவாக பள்ளிகளுக்கு பெண்கள் வருவதை தடை செய்யக்கூடாதுன்னு நபி அவங்க சொன்னாங்க. லா தம்னஉ இமா அல்லாஹி மசாஜித் அல்லாஹ் வ புயூதுஹுன்ன கைருல் லஹுன். அதோட சேர்த்து அடுத்த பகுதியை சொல்லிக்கிறாங்க, அல்லாஹுடைய அடிமைகளாகிய பெண்களை பள்ளிகளுக்கு வருவதை விட்டும் நீங்கள் தடை செய்யாதீர்கள். ஆனால் வ புயூதுஹுன்ன கைருல் லஹுன்ன, அவர்களுடைய வீடுகள் வந்து அவர்களுக்கு பள்ளிகளை விட சிறந்தது. பெண்கள் வீடுகளில் தொழுவது அவர்களுக்கு சிறந்தது. ஆனால் ஒரு பெண் நினைக்கிறா, அந்த வீட்டில் பிள்ளைகளுடைய சோழிகளோட பல இந்த வீட்டுடைய சூழலில் வந்து எனக்கு கன்சன்ட்ரேட் பண்ணி சொல்ல முடியாது, பள்ளி பக்கத்தில் இருக்குது, ஹிஜாபோட பாதுகாப்பாக சேஃப்டியாக எனக்கு மஹரமோடு எனக்கு பள்ளிக்கு போய் வரலாம், அல்லது பெண்கள் கூட்டமாக போய் பள்ளிக்கு சேஃப்டியாக எந்த ஆண்களுடைய தொந்தரவுகளும் இல்லாமல், என்னால் ஆண்களுக்கு தொந்தரவும் இல்லை, ஆண்களால் எனக்கு தொந்தரவும் இல்லை, ரெண்டும் பார்க்கணும். ஏன்னா சில பெண்கள் நினைக்கிறாங்க என்ன செய்யறது, ஆண்களுடைய தொந்தரவு எனக்கு இல்லைன்னு சொல்லி, ஆனால் அவர்களால் ஆண்களுக்கு தொந்தரவு, ரெண்டுமே இருக்கக்கூடாது. முக்கியமாக கவனிக்கணும். அந்த பெண்ணால் அந்நிய ஆண்களுக்கும் தொந்தரவு வரக்கூடாது, ஆண்களால் இவர்களுக்கும் தொந்தரவு வரக்கூடாது. இந்த ரெண்டும் இல்லாமல் ஹிஜாபையும் பேணி மனத்திரவியங்களை பாவிக்காம முறையாக போய் மறைவாக போய் ஒரு பெண்ணுக்கு பள்ளியில் தொழுது வரலாம் என்று ஒரு பெண் கேட்டால் கணவன் அனுமதி கொடுக்கலாம். கணவனுக்கு விரும்பினால் அனுமதி கொடுக்கலாம், தடுக்கக்கூடாது, தடுக்க கூடாதுன்னு நபி அவங்க சொல்கிறாங்க. அவருக்கு விரும்பினால் வீட்டுடைய வேலைகள் எதுவும் ஸ்தம்பிதமாகாத முறையில் பிள்ளைகளுடைய வேலைகளை அட்ஜஸ்ட் பண்ணி அவளுக்கு போயிட்டு வர்றதுக்கு அனுமதி ஒரு கணவன்கிட்ட கேட்டால் கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் பெண்கள் கூட்டமாக வீட்டில் இருந்து தொழுவதாக இருந்தால், அவர்கள் ஜமாத்தாக தொழுவதாக இருந்தால், நான் அறிந்த மட்டும் எனக்கு அதை ஃபத்வாவாக எனக்கு சொல்ல தெரியாது. அப்படி பெண்கள் தனியாக வீட்டில் ஜமாத்தாக தொழுவதற்கான ஆதாரங்கள் நான் அறிந்த மட்டும் இல்லை. ஆனால் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, பெண்களை கூட்டமாக வச்சு ஒரு ஆண் அழைச்சி வந்து தொழ வைக்கிறாங்க. இந்த முறைகளுக்கு தடை என்றதுக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அது நபி அவர்களுடைய வழியில் சஹாபாக்களுடைய முறைகள் அப்படி இருந்ததாக என்று நான் காண்ட மட்டும் தெரியாது. பெண்கள் கூட்டமாக இருந்து ஒரு பெண் முன்னின்று தொலை வைக்கிறது. ஏன்னா பெண்களுக்கு ஜமாத்துன்றது ஒரு கேள்வியே இல்லையா? பெண்களுக்கு அவர்களுக்கு ஜமாத்து கடமை இல்லாதவங்க. பொதுவாகவே பெண்கள் வந்து ஐங்கால தொழுகையிலே ஜமாத்து கடமை இல்லாதவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து இரவு தொழுகையில் ஜமாத்து சுன்னத்து கடமை என்ற பேச்சு வருமா? ஐங்கால தொழுகையிலே பெண்களுக்கு ஜமாத்து கடமை இல்லை. அப்போ இரவு தொழுகையில் அவங்களுக்கு ஜமாத்துன்னு ஒரு பேச்சு வருமா? வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் அப்படித்தான் அவங்க தொழுவதாக இருந்தாலும் ஒரு ஆண் அவங்கள வழிநடத்தி தொழுவதாக இருந்தால் அது வேறு பிரச்சனை. உதாரணமாக பெண்கள் ஒரு கூட்டமாக இருக்கிறாங்க, ஒரு இமாமா அழைச்சி வச்சு தொலை வைக்கிறாங்கன்னு சொன்னால் இதே கூடாதுன்னு சொல்கிறதுக்கு தெரியாது. ஆனால் இது ஆதாரங்கள் எந்த அளவுக்குன்னு எனக்கு தெரியாது. அப்படி இல்லாமல் பெண்கள் வந்து தனியாக அவர்கள் சொல்லாமல் சொன்னால் இரவு தொழுகை வந்து எல்லா காலத்துக்கும் முறையானது. ரமதானுடைய இரவு தொழுகை ஜமாத்தாக தொழுவது சுன்னத்தாக்கப்பட்டு இருக்கின்றது. ஜமாத்து எங்கே? பள்ளிகளில் தான் ஜமாத்து. வீடுகளில் ஏனைய இடங்களில் ஜமாத் தொழுவதற்கான ஆதாரங்கள் நான் அறிந்த மட்டும் எனக்கு தெரியாது, அல்லாஹு ஆலம். ஆனால் ஒரு பெண்கள் ஒரு கூட்டமாக கூடி வீட்டில் தொழணுமெண்டு ஆசை ஆர்வம் இருந்து அவர்கள் மறைவாக பள்ளிகளில் போன அவர்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்ற கருத்தை கொண்டு அவங்க ஒரு கூட்டமாக கூடி ஒரு இமாமை முன் வச்சு தொழுதா நான் நினைக்கிறேன் அதில் தடை இல்லைன்னு நினைக்கிறேன். அந்த ஃபத்வாக்களை இங்கே உள்ள மக்கள் கொடுத்தும் இருக்கிறாங்க அப்படி ஒரு கூட்டமாக இருந்து. ஆனால் பெண்கள் அவர்களுக்கே ஜமாத் நடத்தி இரவு தொழுகை தொழுவதற்கான ஆதாரங்கள் நான் இருந்த மட்டும் எனக்கு தெரியாது. அல்லாஹு அலம். அந்த ஹதீஸ் நம்பி அவங்க சொல்றாங்க, பள்ளிகளுக்கு பெண்கள் வருவதை நீங்கள் தடை செய்யாதீர்கள். ஒபுயூத்துஹுன்ன கைருல் லஹுன்ன, அவர்களுடைய வீடுகள் அவர்களுக்கு சிறந்தது. அப்படின்னா வீடுகளை அவங்க தனிமையில தொழுது கொள்வாங்க, வீடுகள் அவர்களுக்கு சிறந்தது. இப்போ பள்ளிக்கு ஒரு பெண், இதை நாங்கள் ஹரத்திலையும் சொல்றது, ஒரு பெண்ணுக்கு வந்து ஹரத்துக்கு போனாலும் உம்ரா முடிப்பது, உம்ரா செய்வதுதான் கடமை. அந்த கடமை செய்து முடித்ததுக்கு பின்னாடி ஹோட்டலுக்கு போனதுக்கு பின்னாடி ஒவ்வொரு தொழுகைக்கும் அந்த பெண் பள்ளிக்கு வந்து போகிறது சிறந்ததா, ஹோட்டலில் அவர்களுடைய அறையில் இருந்து தனியாக தொழுவது சிறந்ததான்னு கேட்டால் ஃபத்வாவாக நம்ம உறுதியாக சொல்கிறது அந்த பெண்கள் அந்த ஹோட்டல் அறைகளில் இருந்து தொழுவது தான் சிறந்தது, சந்தேகம் கிடையாது. இது எங்கே சொல்லப்பட்டது? மதீனாவில் நபி அவங்க சொன்னது ஒபுயூத்துஹுன்ன ஹைருல் லஹுன்னேன்னு மஸ்ஜிதுன் நபவிக்கு வர்றதை விட சிறந்தன்னு சொன்னாங்க. மஸ்ஜிது நபவிக்கு வந்தால் என்ன செய்யுது? சாதாரணமானதா? ஒரு தொழுகைக்கு 1000 தொழுகை, ஒரு தொழுகைக்கு 1000 தொழுகை. அப்போ அந்த 1000த்தை விடவும் பெண்ணுக்கு வீட்டில் தொழுவது சிறந்தது. வீட்டிலையும் ஹதீஸ் வந்திருக்குது, அந்த வீட்டில் அவளுடைய அறைக்குள்ள தொழுவது வீட்டில் பொதுவாக வராந்தையில தொழுவதை விட சிறந்தது. அப்போ பெண் எதுலையும் மறைவாகத்தான் இருக்கணும். எந்த அளவுக்கு மறைவாக இருந்து அவளுடைய சிறிய அறையில் போய் அவள் தொழுகின்றாதோ அவளுடைய பெரிய அறையை விடவும் அவளுடைய வீட்டுடைய வராந்தை விடவும் அவளுடைய வீட்டுடைய மேல்மாடியை விடவும் இப்படியே ஹதீஸ்ல தொடர்ந்து வந்திருக்குது. அப்போ தனியாக அந்த பெண்ணுடைய முசல்லா இருக்குதே, அவள் தொழக்கூடிய தொழுகைக்காக ஒதுக்கி வைத்திருக்கப்படக்கூடிய அந்த சிறிய இடம் இருக்குதே, அதுதான் ஆகவே அந்த பெண்ணுக்கு மறைவான இடம். அப்போ இதெல்லாம் எதில் எதை கருதி செல்லப்பட்டிருக்குது? அந்த ஃபித்னாக்கள்ல இருந்து பெண் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டி, பெண்ணால் அந்நியவர்கள் பாதுகாக்கப்படுவதற்காக வேண்டித்தான் சொல்லப்பட்டிருக்கேன். ஒரு பெண் வழியாகி விட்டால் என்று சொன்னாலே இஸ்தஷரஃபா ஷைத்தான், ஷைத்தான் அவளை டார்கெட் பண்ணுவான், ஷைத்தான் அவளை டார்கெட் பண்ணிடுவான். எப்படி இவளை வழிகெடுக்கலாம் அல்லது இவளால் மற்றவர்களை வழிகெடுக்கலாம் என்பதில் ஷைத்தான் மிக கவனமாக இருப்பான். நபி அவங்க சொன்னாங்களா இல்லையா? மா தரக்து ஃபித்னத்தன் அதர்ர அலர் ரிஜாலி மினன் நிசா, எனக்கு பின்னால் ஃபித்னாக்களிலே உங்களுக்கு பெண்களுடைய ஃபித்னாவை விட பெரிய ஒரு ஃபித்னாவை உங்களுக்கு நான் விட்டுவிட செல்லவில்லை. பனு இஸ்ரவேலர்களுடைய சோதனையில் மிகப்பெரிய சோதனை பெண்களால் தான் ஏற்பட்டது. ஆகவே அது அல்லாஹு தஆலா அப்படியாக அவர்களுடைய சுபாவத்தில் வச்சிருக்கிறான். எப்படி இருந்தாலும் அந்த முறையை அல்லாஹு தஆலா வச்சிருக்கிறான். அதுவும் விசேஷமாக மனத்திரவியங்களை ஒரு பெண் அந்நிய ஆடவர்கள் நுகர வேண்டும் என்ற சிந்தனையில் இன்றைக்கு இதை நாங்கள் சொல்லணுமா இல்லையா? இன்றைக்கு மார்க்கெட்டுகளுக்கு போனோம் என்று சொன்னால் எப்படி இருக்குது? மூக்க வைக்க முடியாது அந்த அளவுக்கு. அப்போ இது வந்து மனித கவரப்படுறான். எவ்வளோ பெரிய நோம்பாளி, எவ்வளோ பெரியவனாக இருந்தாலும் அவன் ஈர்க்கப்படுவானா இல்லையா? நறுமணத்தின் பக்கம் மனிதன் ஈர்க்கப்படுகின்றான். அதுக்கு பின்னாடி அவனுடைய சிந்தனை எங்கெங்கேயோ போயிடும். அப்போ ஐயும் அம்ராத்தின் இஸ்தஅதரத், ஒரு பெண்மணி மனத்திரவியத்தை போட்டுக்கொண்டு ஆண்களுடைய அந்த அந்நிய ஆடவர்கள் அதை நுகர வேண்டும் என்ற சிந்தனையிலே அவள் வெளியேறி சென்றால் ஃபஹிய ஜானியா, அவள் ஒரு விபச்சாரி. கடுமையாக சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் தவிர்த்து கொள்றதுக்காக வேண்டித்தான் நபி அவர்கள் வீட்டை பெண்களுக்கு வலியுறுத்தினார்கள். தொழுகையில் இபாதத்திலே வீட்டை வலியுறுத்தினாங்கன்னு சொன்னால் அடுத்த கேள்வி என்ன? சும்மா சுற்றி திரிறதுக்கு சும்மா வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா, ஆரம்ப கால ஜாஹிலியா காலத்தில் நீங்கள் வெளியே சுற்றி தெரிஞ்ச மாதிரி சுற்றி தெரியாதீங்க. அப்போ சுற்றி திரிகிற முறை எந்த முறை? ஜாஹிலியத்துடைய முறைன்னு சொல்கிறான். ஜாஹிலியாவுடைய முறை தான் பெண்கள் சுற்றி திரியக்கூடிய முறை. அப்போ இந்த நவீன ஜாஹிலியத்துடைய முறை தான் பெண்கள் சுற்றி திரியக்கூடிய முறை. அப்போ பெண்களுக்குரிய இடம் என்ன செய்கிறது? வகர்ன ஃபீ புயூதிகுன்ன, உங்களுடைய வீடுகளிலே நீங்கள் தரித்து விடுங்கள். அதை சொன்னால் இன்றைக்கி பெண்கள் சண்டை வருவாங்களா இல்லையா? என்னப்பா வீட்டுக்கு வீடு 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 எது வரைக்கும் இருக்கிறது? வீடு தான். அப்படி இருந்த பெண்கள் இருக்கிறாங்க. வீட்டில் இருந்தே வெளியேற்றப்பட்ட சில பெண்கள் பழங்காலத்தல்ல, அண்மை காலத்தில் நாங்கள் கேட்டது, நம்ம ஊரில் நான் கேள்விப்பட்ட சில பெண்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறாங்க. அவங்க வந்து வீட்டில் இருந்து வெளியேறிய சந்தர்ப்பங்கள் விரல் விட்டு எண்ணப்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் தான். 3 அல்லது 4 சந்தர்ப்பங்கள் தான். ஒன்று வந்தே கணவனுடைய வீட்டுக்கு தந்தையுடைய வீட்டில் இருந்து அழைத்து வரப்பட்ட சந்தர்ப்பம். இரண்டாவது வந்து தந்தை மரணித்ததற்காக வேண்டி தந்தையுடைய ஜனாசாவை பார்ப்பதற்காக அழைத்து செல்லப்பட்ட சந்தர்ப்பம். மூன்றாவதாக ஜனாசாவாக இவள் சுமந்து செல்லப்பட்ட சந்தர்ப்பம். இது நான் எங்களுடைய ஊரில் நான் கேள்விப்பட்ட ஒரு பெண்ணை பற்றி. இது என்ன செய்கிறது? சஹாபாக்களுடைய காலம் அல்ல. அப்போ இது என்ன செய்கிறது? முடியுமா இல்லையா? முடியும். ஒரு பெண்ணுக்கு முடியும். சொல்கிறதுக்கே லேசாக இருக்கும், ஆனால் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து மிகவுமே சிரமம். அதுவும் இந்த காலங்களில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஆகவே இதுதான் பெண்களுக்குரிய வரையறை. சொல்லித்தான் ஆகணும், மார்க்கத்தை நம்ம ஒழிக்க முடியாது. இதுதான் பெண்களுக்குரிய வரையறை. இதுதான். இந்த வரையறையை தாண்டியதனால் தான் இன்றைக்கு ஃபித்னாக்களும் பிரச்சனைகளும் எல்லா விஷயங்களும் இன்றைக்கு எல்லாத்துலேயும் செலவீனங்களாக இருந்தாலும் எல்லாத்துலேயும் என்ன செய்கிறது? அன்றைக்கு நாங்கள் பயானில் சொன்னது, இந்த கண் அல்லாஹு தரப்பைத்தானே எனக்கு செலவு அதிகம். இப்போ கண் தெரியாதவருக்குரிய செலவு என்ன? அவர் சாப்பாடு பசிக்கு சாப்பிடுவார், கவர்ச்சியாக சாப்பாடு தேவையில்லை. அவரோட ட்ரெஸ், அவுரத்தை மறைக்கிறதுக்கான ஒரு ட்ரெஸ். ஆனால் கண், அப்போ அதுவும் என்ன செய்கிறது? பெண்களுடைய பார்வை எப்படி இருக்கும்? ஆணுடைய பார்வையை விட வித்தியாசமானதாக இருக்கும். அவர்களுடைய டேஸ்ட் வித்தியாசமாக இருக்கும், அவர்களுடைய செலெக்ஷன் வித்தியாசமாக இருக்கும். அப்போ எல்லாம் வித்தியாசம். அப்போ இதில் என்ன செய்கிறது? எத்தனையோ இது பேசுகிறதா இருந்தால் ஒரு தனி பயம் தேவைப்படும். ஆகவே அந்த பெண்களுடைய வரையறை இதுதான், அவர்களுக்கான வரையறுக்கப்பட்ட விஷயம். ஆனாலும் பெண்களை பள்ளிக்கு வருவதை தடை செய்யாதீர்கள்னு சொன்னாங்க. ஆனாலும் கண்டிஷன் போட்டிக்கிறாங்க. அதுக்கே உலமாக்கள் வந்து நிறைய கண்டிஷன்கள் போட்டிக்கிறாங்க. இந்த சொல்லப்பட்ட எல்லா நிபந்தனைகளோடு ஒரு பெண் பள்ளிக்கு வந்து செல்வதில் தடை கிடையாது, பள்ளிக்கு வந்து செல்வதில் தடை கிடையாது. ஆனால் நபி அவங்க சொல்லிவிட்டு சொன்னாங்க, புயூத்து ஹுன்ன ஹைருல்ல ஹுன்ன, வீடு அவர்களுக்கு பள்ளியை விட சிறந்தது என்று சொன்னது எங்கே? மதீனாவில். ஹாஜிரி பள்ளிக்கு வரதை பற்றி சொல்லலை, எதுக்கு வரதை பற்றி, ஜாமியூ தஹீலுக்கு வரதை பற்றி சொல்லலை, இந்த ஜூ பள்ளிக்கு போகிறத பற்றி சொல்லலை. மஸ்ஜிது நபவிக்கு ஒரு பெண் வந்து போகிறதாக இருந்தால் ஒரு தொழுகைக்கு எவ்வளோ? 1000. இப்போ இப்போ மக்காவில் அந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லலாம். ஏன்னா மக்காவில் வந்து ஃபத்வா கொடுத்துக்கிறாங்க உலமாக்கள், ஹரத்துடைய எல்லைக்குட்பட்ட எந்த இடத்துல தொழுதாலும் 1,00,000 தொழுகையுடைய நன்மை கிடைக்கும். அது ஹோட்டலில் தொழுதாலும் ஹரத்துடைய எல்லைக்குட்பட்ட எந்த இடத்துல தொழுதாலும் 1,00,000 தொழுகையுடைய நன்மை இருக்குது. அப்போ ஹரத்துக்கு போனால், மக்காவுக்கு போனால் பெண்கள் அதை பற்றி அலட்டிக்கொள்ள தேவையில்லை. ஏன்னா அவங்க எந்த இடத்துல தொழுதாலும், ஆண்கள் தொழுதாலும் பெண்கள் தொழுதாலும் அவங்களுக்கு 1,00,000 நன்மை கிடைச்சிட்டே இருக்கும், கிடைச்சிட்டே இருக்கும் இல்லையா? கிடைச்சிட்டே இருக்கும். ஆனால் மதீனாவில் அந்த பிரச்சனை இல்லை. மதீனாவில் அப்படி இல்லை. மதீனாவில் மஸ்ஜிது நபவிக்குள்ள தொழுதா தான் 1000 தொழுகையுடைய நன்மை. மஸ்ஜித் அதாவது மதீனாவுடைய ஹரம் பகுதி இருக்குதே, அந்த பகுதியில் தொழுதா 1000 தொழுகையுடைய நன்மை கிடைக்காது. பள்ளி என்று சொல்லி கொடுப்பாங்க, மஸ்ஜிதி ஹாதான்னு சொன்னாங்க, என்னுடைய இந்த பள்ளின்னு சொன்னாங்க. அப்போ இந்த பள்ளின்னு குறித்த நேரத்தில் அந்த அன்று இருந்த பள்ளியும் அதோடு விஸ்தரிக்கப்பட்ட பகுதியும் தான் என்று உலமாக்கள் வளர்க்க சொல்கிறாங்க. அப்போ அந்த பள்ளியில் வந்து ஒவ்வொரு நேரத்துக்கும் 1000 1000 நன்மையை அடைந்து செல்வதை விடவும் ஒரு பெண் வீட்டில் இருந்து தொழுவது சிறந்ததுண்டா அப்போ 1001 அந்த பெண்ணுக்கு என்ன செய்யறது? 1001 நன்மை, 1200 நன்மை, அவள் மறைய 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 2000 நன்மை, 3000 நன்மை கிடைக்கும் அவளுக்கு இன்ஷா அல்லாஹ். அந்த பெண்ணுக்கு அந்த இஹ்திசாப் நன்மையை எதிர்பார்க்கக்கூடிய எண்ணம் ஒரு பெண்ணுக்கு வந்தால், அந்த திருப்தி வந்தால் சொல்லாமா இல்லையா? அதான் சுருக்கம். இப்போ இதுதான் ஃபத்துவா. ஃபத்துவாவை நாங்கள் தெளிவாக சொல்லணும். ஆனாலும் உத்தரவு கேட்டால் தடை செய்ய முடியாது, நிபந்தனைகளுக்கு உட்பட. அதுவும் கணவன் சொல்லிட்டார், இல்லை சுன்னத்து தானே, சுன்னத்தானே தொழுகை தானே, வீட்டில் பிள்ளைகள்லாம் ஆளை போட்டுட்டு என்ன செய்கிறது, ஏனைய வீட்டு வேலைகள் எல்லாத்தையும் வச்சுட்டு நான் இரவு தொழுகை வந்துட்டேன், அப்போ அன்றைக்கு சாறு சாப்பாடு இல்லை, எல்லாமே டேக்கவே, எல்லாமே என்ன செய்கிறது, கடையால் தான் எல்லாமே என்ன செய்கிறது, நான் இன்றைக்கி கியாமுல்லைலுக்கு போயிட்டு வந்துட்டேன், எனக்கு சமையல் இல்லாது, பிள்ளைகளை பார்க்குற வேலை இல்லாது, நீங்கள் பிள்ளைகளை பார்த்துக்க நான் தொழ போகிறேன், சரி வருமா இது? இது சரி வராது. அப்போ கணவனுக்கு என்ன செய்யலாம்? அந்த தடையை போடலாம். விருப்பம் இல்லை என்று சொன்னால் வீட்டு வேலை ஸ்தம்பிதமாகும், இன்றைக்கு சஹர் சாப்பாடு கிடைக்காது என்ற பிரச்சனைகள் இருந்தால் என்ன செய்யலாம்? அந்த தடையை போடலாம், பிரச்சனை இல்லை. லா தம்னவுன்னு சொன்னால் நீங்கள் தடை செய்யாதீங்க, விரும்பினா அனுமதி கொடுங்க, விரும்பினா அனுமதி கொடுங்க. அல்லாஹு அலம்.